இப்படி எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுக்கின்றவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய நம்முடைய அண்ணன் திருமாவர்கள் எனவே அவருடைய பணி தொடர்வதற்குத்தான் தமிழ்நாட்டுடைய குரலாக அங்கே அவர் ஒழிப்பதற்குத்தான் கழகத் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணியின் சார்பாக அவர் வெற்றி பெற வேண்டும் என்று தன்னுடைய எனவே அவருடைய வெற்றியை உறுதி செய்கின்ற விதமாகத்தான் நீங்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறீர்கள் வந்திருக்கின்ற நீங்கள் தான் இன்னும் எஞ்சியிருக்கின்ற பத்து நாட்களுக்கு இந்த தொகுதியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் தான் பானை சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் என்ற எண்ணத்தோடு நம்முடைய உற்றார் உறவினத்திலே பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டுக்காரர்களிடத்திலே நம்முடைய கிராமத்தைச் சேர்ந்தவர்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வேண்டும் அவர்களுடைய வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னேற்ற தலைவர் அந்த உத்தரவை நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டு இப்பொழுது நம்முடைய வேட்பாளர் நம்முடைய அன்பில் புரிய அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள் உங்களிடத்திலே வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள் அன்பார்ந்த பல்வேறு ஊராட்சிகளில் இருந்து வருகை இருந்திருக்கிற குறிப்பாக புறக்கானத்தம் திருகன்பூர் தெற்கு மாதவி நத்தக்காடு தாத்தனூர் தாத்தனூர் குடிக்காடு ஐநாபுரம் அடைப்பாடி இழுப்பக்குடி கோடலூர் ஆகிய ஊராட்சிகளில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கிற வாக்காளர் பொதுமக்களை இந்த ஊராட்சிகளை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்களை நம்மிடையே இப்போது வாக்கு வாக்கு சேகரித்து உங்களிடையே உரையாற்றி சிறப்பித்திருக்கிற மாண்பு அமைச்சர் அதன் சிவசங்கர் அவர்கள திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் ஜெகதீசன் அவர்கள ஒன்றிய கழக செயலாளர் கழகத்தின் மூத்த முன்னோடி பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஆலத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள கொலக்கானத்த ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் ராகவன் அவர்களே துணைத் தலைவர் காமராஜ் அவர்கள காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சுரேஷ் அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்களே விவசாய அணியை சார்ந்த செல்லதுரை அவர்கள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜெயராமன் அவர்களின் மாவட்ட செயலாளர் ஜெயசீலன் அவர்கள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட செயலாளர் ரவி அவர்கள இந்திய தொழிலாளர் மக்கள் கட்சியின் மாநில தலைவர் ஈஸ்வரன் அவர்கள மக்கள் மாநில தலைவர் வழக்குறிஞர் மனோகரன் அவர்கள மற்றும் குடும்ப கவுண்டர் சமுதாய தலைவர்கள் மக்கள் சமூக நீதி பேரவையை சார்ந்த பொறுப்பாளர்கள் திரு ராஜேந்திரன் அவர்கள திரு ஜெயராமன் அவர்களை நடராஜன் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேரம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுவளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி மக்கள் நீதி மையம் குடும்ப கவுண்டர் சமுதாய சங்கம் உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளை நிர்வாகிகளே வாக்காளர் பொதுமக்கள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தனிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கொடுக்கும் வெயிலில் நீண்ட நேரமாக காத்திருக்கிறீர்கள் ஊர் ஊராக வந்து ஒவ்வொரு ஊராட்சியிலும் உங்களை சந்திக்க வேண்டும் வாக்கு சேகரிக்க வேண்டும் ஆனால் நமக்கு இருக்கிற நாட்கள் இன்னும் பதினைந்தே நாட்கள் தான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஊர் ஊராக வந்து உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது ஏழு நாட்கள் தேவைப்படும் ஆறு அல்லது ஏழு நாட்கள் அப்பொழுதுதான் எல்லா குக்கிராமங்களுக்கும் வந்து பார்க்க முடியும் அப்படி பார்த்தால் நாடாளுமன்ற தொகுதியிலே மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி குறைந்தது நாற்பது நாட்களாக தேவைப்படும் விடாமல் பிரச்சாரம் செய்தால் ஒவ்வொரு ஊருக்கும் வர வேண்டுமானால் நமக்கு இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான் பதினைந்து நாட்களில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் ி வர வேண்டும் முடிந்த வகையில் வரையில் மக்களை சந்திக்க வேண்டும் ஆகவேதான் நம்முடைய பெரியவர் அண்ணன் ஆலத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பத்து ஊராட்சிகளை ஒரு இடத்திலே சந்திப்பது என்கிற இப்போது நாம் ஒரே இடத்தில் கூடியிருக்கிறோம் ஊர் ஊராக வரை இயலாமைக்கு வருந்துகிறேன் இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல இவ்வளவு காலம் நாம் சந்தித்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய இருக்கிறது. இது மக்கள் நடத்துகிற ஒரு தருமை யுத்தம் அகில இந்திய அளவிலே பாரதிய ஜனதா அரசை பத்தாண்டு காலம் நடந்த ஆட்சியை தூக்கி வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் அதற்கு பல்வேறு காரணங்கள் காரணங்களான முதலாவதாக விலைவாசி உயர்வை இந்த அரசு கட்டுப்படுத்தவில்லை பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு நாம் அன்றாடம் புழங்குகிற பயன்படுத்துகிற பொருள்கள் அரிசி பருப்பு மண்ணெண்ணெய் கடல் எண்ணெய் போன்றவற்றையெல்லாம் இன்றைக்கு எந்த அளவுக்கு விலை உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம் இதை கட்டுப்படுத்துவதற்கு ஏன் முடியவில்லை என்றால் மானாவரியாக ஜிஎஸ்டி என்ற பெயரால் வரி விதிப்பு செய்திருக்கிறது இந்த அரசு பதினெட்டு சதவீதம் அதிகபட்சம் வரி சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்குத்தான் இவ்வளவு கடுமையான வரியை வசூலித்து டெல்லிக்கு நாம் தர வேண்டும் அதில் மாநில அரசுக்கு ஒரு பகுதியை அவர்கள் பிரித்து தருவார்கள் ஆனால் அதை கூட தமிழ்நாடு அரசுக்கு மோடி அரசு தரவே இல்லை நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுக்கும் நாம் வரி கட்டுகிறோம் ஒரு ரூபாய் உள்ள ஒரு பொருளுக்கு பதினெட்டு காசு கூடுதலாக நாம் வரி செலுத்துகிறோம் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குகிற ஒரு பொருளுக்கு பதினெட்டு ரூபாய் கூடுதலாக வரி செலுத்துகிறோம் அந்த பதினெட்டு ரூபாங்கிறது வரி அரசாங்கத்துக்கு கொடுக்கிற வரி ஆனா உண்மையா அந்த பொருளுடைய விலை நூறு ரூபாய் தான் போக்குவரத்து சார்ஜ் உட்பட எல்லாம் சேர்ந்து நூறு ரூபாய் அது காய்கறியா இருந்தாலும் நம்முடைய குழந்தைகள் பயன்படுத்துகிற பால்பாயின் பேனாவாக இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன உதாரணம் வைர நகைகளுக்கு அரசாங்கத்துக்கு நாம் செலுத்துகிற வரி வெறும் நூறு தான் வைர நகை வைர வைர நகை யாரு போடுவாங்க ஐயாயிரத்தி சின்ன ரூபாய் இப்ப ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் இருந்தாலும் ஒரு தவிர நகை எடுக்க முடியும் ஒரு கிராம் ரெண்டு கிராம் பத்தாயிரம் ரெண்டு கிராம் எடுக்கணும் போட முடிய இந்த அளவுக்கு விலைவாசி உயர்ந்ததற்கு காரணம் அரசாங்கம் விதித்திருக்கிற ஜிஎஸ்டி வரி வரி தான் ஜிஎஸ்டிங்கிற வரி ஒவ்வொரு பொருளுக்கும் பதினெட்டு ரூபாய் அதிகபட்சம் பயிர் நகைக்கு மூணு ரூபாய்

மிகப்பெரிய கோடியீசுவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் சாதாரணமாக இடைக்களை பொருட்களுக்கு கிடையாது வரியே கிடையாது வரியே கிடையாது இப்படிப்பட்ட ஒரு அரசு கார்பரேட் நிறுவனங்கள் பெரிய பெரிய கோடியீசுவர்களுக்கு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடின்னு கடன் கொடுக்குறாங்க அந்த கடனை வசூலிக்காம அவங்களால முடியல அவங்க திவாலா ஆயிட்டாங்க அவங்க வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டாங்க அதனால அவரு தர வேண்டாம் தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு தள்ளுபடி பண்றாங்க நாம போய் பேங்க்ல வந்து ஒரு ஐம்பதாயிரம் லோன் வாங்கணும்னா குறிப்பிட்ட காலத்துல டியூ கட்டலன்னா பேங்க்ல வந்து வீட்டுக்கு வந்துடுறான் டிராக்டர் வாங்கினா டிராக்டர் போய் பிடிச்சான் அந்த டிராக்டர் ஓட்டா டூ வீலர் வாங்கணும்னா டூ வீலர் பிடிட்டு போயிடுவான் நாம அந்த ஐம்பதாயிரம் திருப்பி தரலன்னா அவ்வளவு நெருக்கடி தர்றான் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு லோன் கேட்க போனோம்னா தரமாட்டேங்கிறான் அதுக்கு ஆயிரத்தி பேசு கேள்வி ஒன்னால திருப்பி கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கறான் ஆனா அதானி அம்பானி மாதிரியான பெரிய பெரிய குஜராத் முதலாளிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடி கோடினா எவ்வளவு யோசிச்சு பாருங்க நூறு லட்சம் தான் ஒரு கோடி ரூபாய் நம்மாலும் ஒரு லட்சம் மொத்தமா பார்க்க முடியாது நூறு லட்சம் ரூபாய்க்குறதா ஒரு கோடி அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடி அவங்களுக்கு நிலமும் குறைந்த விலையில கொடுக்குறான் மின்சார கட்டணம் மிக மிக குறைவான கட்டணம் பல கம்பெனிகளுக்கு மின்சாரம் இலவசமாகவே கொடுக்கலாம் அவ்வளவு கொடுத்துட்டு அவங்களால கட்ட முடியல கடன் ஆயிட்டாங்க நஷ்டமாயிடுச்சு அதனால அவங்க திருப்பி கட்ட வேண்டாம் தள்ளுபடி பண்றோம் அந்த நஷ்டத்தை அரசாங்கம் ஏற்றுதான் என்ன அர்த்தம் நம்ம தலையில கட்டுறது அதுதான் ஜிஎஸ்டி வரி அவங்க வாங்கிட்டு ஏமாத்திட்டு போன பணத்துக்கெல்லாம் அதை ஈடு கட்டுறதுக்காக நம்ம தலையில கட்டுற வரி தான் ஜிஎஸ்டி வரி நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் பணம் வரி கட்டி தான் கட்டிதான் வாங்கிக்கிறோம் வெறுமனே ஒரு தீப்பெட்டி வாங்கி கொடுத்துருவா கொடுத்து ரூபாய் இன்னைக்கு ஒரு டி என்ன வில ஒரு இட்லி என்ன விலை இட்லிக்கு ஜிஎஸ்டி வரி டிக்கு ஜிஎஸ்டி வரி எல்லாத்துக்கும் அரிசியிருக்கிறோம் இவ்வளவு மோசமா விலைவாசி உயர்வு ஆனதற்கு காரணமே மோடி அரசாங்கத்துடைய தவறான பொருளாதார கொள்கை தான் அதே மாதிரி விவசாயிகளுக்கு எதிராக இந்தியாவில் இப்படி ஒரு சட்டம் வந்ததே இல்லை அதே மாதிரி இதுவரையிலும் ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒன்னே கால் வருஷம் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்கன்னா அது மோடி அரசாங்கத்தை எதிர்த்துதான் ஒன்னே கால் வருஷம் போராட்டம் நடத்தி இப்போ நாமெல்லாம் போராட்டம் ஒரு மணி நேரம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் போயிட்டு கலைஞ்சு போயிடுவோம் ஆனால் பஞ்சாப் ஹரியானா மாநிலத்தில் விவசாயிகள் குடும்பம் குடும்பமாக சத்து கட்டிக்கிட்டு அரிசி பருப்பு எடுத்துட்டு ஸ்டவ் எடுத்துட்டு வந்து ரோட்லேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு ரோட்லேயே படுத்து தூங்கினாங்க நாங்கள் போயிட்டு வந்து அதுதான் இங்கே அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் சொன்னார் அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு போய் ஆதரவு கொடுத்து வந்து அவங்களோட நான் போய் மூணு மணி நேரம் உட்காந்துருந்தேன் உங்க போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு தமிழ்நாடு மக்களின் சார்பில் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அந்த பக்கம் டெல்லி பக்கம் போன எங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சி ராணுவத்தை வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிவிக்காம மறைமுகமா நாங்க போய் இன்னொரு பக்கத்துல போய் ஹரியானா பக்கத்துல போய் அந்த போராட்டத்தை நடத்தின மேடைக்கு போய் அவங்களோட நான் மூணு நாலு மணி நேரம் உட்காந்து வந்தோம் ஆதரவு தெரிவித்து வந்தோம் ஒன்னே நாலு வருஷம் போராட்டம் நடந்தாங்க அதுக்கு பிறகுதான் அந்த அரசாங்கம் மோடி அரசாங்கம் பணிந்து அந்த சட்டத்தெல்லாம் திரும்ப பெற்றிருக்காங்க திரும்ப பெற்றிருக்காங்க அப்படி விவசாயிகள் போராட்டம் தொழிலாளர்கள் சம்பந்தமான போராட்டம் கடுமையா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு வட இந்தியாவில வட இந்திய மாநிலங்கள்ல இன்னைக்கு நடந்துகிட்டே இருக்கிறாங்க தினம் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு நாற்பத்தி நாலு சட்டம் இருந்துச்சு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் அவ்வளவே மாத்தி நாடே சட்டமா மாத்திட்டாரு மோடி அதுல தொழிலாளர்கள் தங்க வைக்க முடியாது போராட்டம் நடத்த முடியாது போனஸ் கேட்க முடியாது பணவு நெருக்கடிகள் அவ்வளவு மோசமான சட்டம் இப்படிப்பட்ட ஆட்சி இருக்க கூடாதுன்னு திமுக மட்டும் சொல்லல காங்கிரஸ் மட்டும் சொல்லல கம்யூனிஸ்ட் மட்டும் சொல்லல கட்சி சாராக பொதுமக்களே போராடி கொண்டிருக்கிறார்கள் வட இந்தியாவில் அங்க வெறும் என்ன சொல்றாங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி பெரும் மத உணர்வை தூண்டி நாமெல்லாம் இந்துக்கள் நம்ம ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி கொடுத்துறாங்க புரிஞ்சுக்கிட்டாங்க மக்களை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க இப்ப தோற்கடிக்கிறது தயாராக இருக்கிறாங்க இதை புரிந்து கொண்ட தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவில் பயணம் செய்து எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி ஜனதாயத்தில் ஒரு கூட்டணியை உருவாக்கினாரோ அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் பயணம் செய்து உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் பீகாரிலே தேஜஸ்வி யாதவ் டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வங்கத்திலே மம்தா பானர்ஜி மகாராஷ்டிராவிலே உத்தவ் தாக்கரே என்று எல்லா தலைவர்களையும் சந்தித்து அவர்களை ஒருங்கிணைத்து நமக்கு எடப்பாடி பெரிய எதிரி கிடையாது நரேந்திர மோடி தான் எதிரி நரேந்திர மோடி தான் எதிரி அதிமுக நமக்கு ஒரு பொருட்டே இல்லை பிஜேபி இந்த நாட்டை விட்டு விரட்டியே தீர வேண்டும் என்று ஒரு கூட்டணியை எந்த கூட்டணி இந்தியா என்கிற கூட்டணி இதை உருவாக்கிய பெருமை தமிழக முதல்வர் முத்தமிழ அறிஞர் அவர்களின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை சாரும் அவர்தான் அந்த இந்த கூட்டணி உருவாக்கினார் அவருடைய நோக்கம் ஆட்சி ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சி மோடி ஆட்சி தொடரக்கூடாது காங்கிரஸ் இவங்க எல்லாம் சேர மாட்டோம் தயங்கி தயங்கி ஒதுக்கி நின்னாங்க மம்தா பானர்ஜி அரவிந்த் கெஜ்ரிவால் தயங்கி நின்னாங்க தான் சேரணும் காங்கிரஸோட சேர்ந்து நம்ம எல்லாம் ஒன்னா நின்னாலும் நம்ம ஓட்டி செதறக்கூடாது இந்திய அளவில் செதறக்கூடாது இதை பேசி சரி செய்தவர் எல்லோரையும் ஒருங்கிணைத்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதனால்தான் அவருடைய கருத்தை இவனைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக பற்றி இருக்கிறோம் உச்ச துணையாக இருக்கிறோம் அண்ணன் அவர்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி பெற வேண்டும் மோடி அரசை வீழ்த்த வேண்டும் அந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும் அப்போது அந்த நாட்டை பாதுகாக்க முடியும் அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடை இருக்காங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை இருக்காது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எஸ்சி எஸ்டி எம்பிசி ஓபிசி பெற்றுக் கொண்டிருக்கிற இடஒதுக்கீடு இருக்காது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எலக்ஷனே நடக்காது அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வந்து மோடி அதுக்கப்புறம் அவரை யாராலையும் மாற்ற முடியாது அவர் பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அவரே அதிபராக இருக்கார் அதனாலதான் ஒரே தேசம் ஒரே தேர்தல்ங்கிறார் ஒரே தேசம் ஒரே மதம்ங்கிறார் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரங்கிறார் இதெல்லாம் எதுக்கு நான் தனித்தனி கட்சியாக இருந்தால் மாநில கட்சி உருவாகுது வளர்ந்து திமுக வளர்ந்து மாநிலங்களில் வந்து உணர்வுகள் வளருது இதெல்லாம் அழிச்சிட்டு இந்தியா முழுக்க ஒரே நாடாகிறோம் ஒரே கலாச்சாரம் ஆகணும் அதுக்கு ஒரே கட்சி தான் வேணும் ஒரே ஆட்சி தான் வேணும் இதுதான் பிஜேபியுடைய கொள்கை ஆபத்தை உணர்ந்து கொண்ட ஜனநாயக சக்திகள் எல்லோரும் போராடுகிறார்கள் அந்த ஜனநாயக சக்திகளை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய தேசிய தலைவராக இன்றைக்கு எல்லோரும் மத்தியிலும் அகில இந்திய அளவிலே உயர்ந்து நிற்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார் இது உண்மை நூறு சதவீதம் உண்மை அவருடைய கருத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த தொகுதியை நீங்கள் ஆடை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் அவர் விரும்பியதைப் போல தமிழ்நாடு முழுக்க நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றால் அகில இந்திய அளவிலே மோடியை சூக்கி எறிய முடியும் இந்த தேர்தல் எடப்பாடிக்கு எதிரான தேர்தல் அல்ல அதிமுகவுக்கு எதிரான தேர்தல் அல்ல பிஜேபிக்கு எதிரான தேர்தல் மோடிக்கு எதிரான தேர்தல் எனவே உங்கள் வாக்குகளை முத்தான வாக்குகளை முத்திரையிடுங்கள் பானை சின்னத்திலே இந்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெரிவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நிச்சார்ந்த நன்றியை தெரிவித்து அடுத்த பாய்ந்து செல்ல இருப்பதனால் விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நமது சின்னம் டெல்லியின் சின்னம் அந்த தளபதியின் ஆதரவு பெற்ற சின்னம் ராகுல் காந்தியின் ஆதரவு பெற்ற சின்னம் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம் அதிமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம் सॼा रोटा पियो इनकाणे नाग पाणी